கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்று சொல்லி பார்ப்பீர்களானால், இதுக்கு மேல வசனத்தை வாசிங்கன்னா ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். யோராம் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். அவன் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியில் நடந்து ஆகாபின் வீட்டார் செய்தது போல செய்தான். ஆகாபின் குமாரத்தி அவனுக்கு மனைவியாய் இருந்தாள். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆண்டவருக்கு ஒரு பக்கம் அந்த யோராம் நிமித்தம் கோபம்தான். ஏன்னு சொன்னா ஆகாபு செய்த காரியங்கள் எல்லாம் எவனும் செய்யறான். ஆண்டவருக்கு ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யறான். அந்த நேரத்துல தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோட பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் தாவீதோடு ஒரு உடன்படிக்கை பண்றாரு. உன் விளக்கு தண்டை நான் ஒரு நாளும் பிடுங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆகவேதான் இன்றைக்கு நமக்கு கூட அப்போஸ்தலனாகிய அப்போஸ்தலர்கள் பிரசங்கம் பண்ணும் பொழுது சொல்றார்கள், தாவீது அருளிய நிச்சயமான கிருபையை நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்று அவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரே. தாவீது அருளிய நிச்சயமான உடன்படிக்கை என்ன? உனக்கு ஒரு விளக்க ஏற்று அந்த விளக்கு அது ஒரு நாள் நான் அதை பிடுங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆகவே இங்க யோராம் ஆண்டவருக்கு கோபம் மூட்டுகிற காரியங்களை செய்யறான். ஆனால் உடனே ஒண்ணு அவரு அவனை அடிக்கணும்னு கோபம் வருது. ஆனால் ஆண்டவர் தாவீதுக்கு ஒரு வாக்கு பண்ணினாரே, தாவீதுக்கு ஒரு வாக்கு பண்ணினாரே, அதை அவர் நினைக்கிறார், அந்த உடன்படிக்கை நினைக்கிறார். அவனோடு பண்ணின அந்த உடன்படிக்கை நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார் என்று.
ஒருவேளை இந்த நாள்ல சில நேரங்கள்ல நமக்கு நம்முடைய சந்ததிகளை குறித்த மிகுந்த கவலை வரும், பாரம் வரும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை பெற்றோர்கள் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, பெற்றோர்கள் நல்லா ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க, ஆனா பிள்ளைகளுடைய நிலைமையோ பரிதாபமா இருக்கும். நான் இவ்வளோ ஜெபம் பண்றேன், எல்லாம் இருக்கிறேன், ஆனா என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியில்லையே, ஒரு பக்கம் கலங்கி தவிக்கிறது தவிக்கிற ஜனங்கள் உண்டு. இன்றைக்கு கூட நம்முடைய இதுல பெற்றோர்களுடைய கண்ணீர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக இருக்கும். ஆனாலும் மிகுந்த கலக்கத்தோடு என்ன ஆக போகுது, அவங்க வாழ்க்கை என்ன ஆக போகுது, அவங்க இருப்பாங்களா, இல்லை இப்படியே அந்த பாவத்திலே நிலை கொண்டிருந்து மடிந்து விடுவாங்களோ, பயம் கூட இருக்கும். ஆனால் ஒன்று மனதில் வைத்துக் கொள்ளுங்க, ஆண்டவர் தாவீது கருல நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிற தேவன். ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை சொன்னாரு, உன் விளக்க நான் என்ன பண்ண மாட்டேன், அணைக்க மாட்டேன் அப்படின்னு. ஆண்டவர் வாக்கு பண்ணினதை அதை நினைச்சு பார்க்கிறாரு. அவனோடு பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். தாவீதுக்கு பண்ணின வாக்கு தத்தம் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். என்னிடத்துல அன்பு கூர்ந்து என் கட்டைகளை கை கொள்ளும் பொழுது அவனுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் பாராட்டுவேன் என்று சொல்லி, தேவனிடத்துல அன்பு கூறுவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை இரக்கம் செய்கிற தேவன். நிச்சயமா உங்களுடைய ஜெபங்கள் வீண் போவது கிடையாது, உங்களுடைய வேண்டுதல்கள் வீண் போவது கிடையாது. உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு கண்டிப்பாய் பதில் தருவார். ரட்சிக்கப்படாம போயிடலாம் மாட்டாங்க. கர்த்தருடைய கரம் நன்மைக்கு எதுவாய் அவர்கள் மேல் வந்து அமரும். அவருடைய ஆத்துமாக்களை கர்த்தர் நிச்சயமாய் பாதாளத்தில் விடார். அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் கேட்பார். ஆண்டவர் உங்களை அழைக்கும் பொழுது அவரோடு ஆண்டவர் உங்களோடு கூட பண்ணின உடன்படிக்கை அவர் நினைத்தருளுவார். உங்கள் பிள்ளைகளுக்காக உங்களுக்கு வாக்கு பண்ணினதை அவர் நினைத்தருளுவார். நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் அழுது ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அவர் மறந்து போக மாட்டார். இங்க அதனால தான் அந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் வந்து தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்று சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே அந்த வாக்குத்தத்தம், அந்த உடன்படிக்கை, அதை ஆண்டவர் நினைத்து பார்க்கிறார். அந்த உடன்படிக்கை நிமித்தம் அழிக்காமல் இருக்கிறார். ஆகவே பொல்லாதவர்களாய் இருந்தாலும் கூட பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறீர்கள்.
நமது பரம பிதாவும் கூட அப்படித்தான். நாமே நம்ம பிள்ளைகள் மேல எவ்வளோ இரக்கம் பாராட்டுகிறோம். நிச்சயமாக ஆண்டுடைய இரக்கங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அவர்கள் மனம் திரும்பி வருவார்கள். நிச்சயமாக அவர்களை கர்த்தர் ரட்சிப்பார். நிச்சயமாக அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுவார்கள். ஆண்டவர் விட்டு ஒரு வேளை தூரம் போயிட்டாங்க, இப்ப தலைக்கு மேல வளர்ந்துட்டாங்க, அவங்ககிட்ட ஒன்றும் பேச முடியாது, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கும் என்று சொன்னால், உங்களுக்குள் வேதனை இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் நிச்சயமாக கைவிட மாட்டார். பாருங்க, அன்றைக்கு தாவீதுக்கு வாக்கு பண்ணினார். சாலமோனை கூப்பிட்டு தாவீது தெளிவாக சொன்னார். ஆனாலும் கூட சாலமோன் தடுமாறி போனார். கடைசி நாட்களில் எழுதினதில் நான் பிரசங்கி. கடைசி நாட்கள்ல அவனுக்குள்ள ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மனம் திரும்புதல். ஆம், அதே போலதான் தாவீதுடைய வம்சத்தார்ல நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படித்தான், ஒரே ஏற்றமும் இறக்கமா தான் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் அவர்களை கைவிடலை. ஆண்டவர் அவ்வப்போது தாவீதுக்கு செய்த உடன்படிக்கை நினைச்சு நினைச்சு பார்த்தார். நாம் சவுலுக்கு செய்யப்பட்ட, அவன் சவுல் மேல வச்ச அபிஷேகத்தால சவுல் மேல வைத்த உடன்படிக்கைக்கு அழைக்கப்படலை. ஏனென்றால் சவுல் மேல் வைக்கப்பட்டிருந்த கிருபையை கர்த்தர் எடுத்து போட்டார். ஆனால் ஆண்டவர் தான் சொன்னார், தாவீது கருள நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையா நான் உங்களுக்கு ஏற்படுத்துகிறேன்னு சொல்லி நமக்கு வாக்கு பண்ணினார். நித்திய உடன்படிக்கையா வாக்கு பண்ணின தேவன் அவர். நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை நிமித்தம் இன்றைக்கும் நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர்களானால் ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார். அவரை ரட்சிப்பார், அவர்களை ரட்சித்து கொண்டு வருவார். அவர்களும் ஜீவனுக்குரியவர்களாக, நித்திய ஜீவனுக்குரியவராக கர்த்தர் அவர்களை வழி நடத்துவார். அவர்களுக்குள் மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஐயோ, நான் சொல்லி அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, பயமா இருக்கிறது, அவங்க என்ன செய்ய போறாங்களோ, சோர்ந்து போவினா கர்த்தரால் கூட அந்த காரியம் ஒண்ணுமில்லை. அநேக சாட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன், அநேகருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன். அவர்கள் இதற்கு மேல வாய்ப்பே இல்லை, மடிந்தே போய்விடுவார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு போனவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆண்டவருடைய மகத்துவமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட நிச்சயமாகவே கர்த்தர் அப்படியே உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து பலிக்கும். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுவார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் பலிக்கும். உங்களுக்கு அவர் செய்த வாக்குத்தத்தத்தை அவர் நினைப்பார். பாருங்க, இங்க யோராம் ஆண்டவரை நினைக்காம போயிட்டான். ஆனா ஆண்டவர் பாருங்க என்ன நினைக்கிறாரு, அவர் தான் நான் தாவீதுக்கு வாக்கு பண்ணிட்டேனே, அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்க கட்டளையிடுவேன்னு நான் சொல்லி அவன்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி இவன் மறந்து போனான். அவங்க அப்பா கூட அவங்க சகோதரர்களோட பண்ணின உடன்படிக்கையை யோராம் மறந்து போனாலும் தேவன் மறக்கிறவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் பொய்யுரையாத தேவன், அவர் சொன்ன வாக்கில் மாறாத தேவன் அவர். அவர் உங்கள் பிள்ளைகளுக்கு இறங்குவார். நீங்க யாருக்காக ஜெபம் பண்ணிட்டு கண்டிப்பாக இறங்குவார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இறங்கி அவர்களையும் ரட்சிப்பார். அவர் அழிக்க சித்தமில்லாத தேவன் அவர். ஆகவே அவர்கள் அழிந்து போகிறது. அதனால தான் ஆண்டவர் அடிக்கடி சொல்றார், அங்க பாவி அழிந்து போகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியம் இல்லை, அவன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுன்றதான் என்னுடைய பிரியம். ஆகவே ஆண்டவர் பல தவணைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். ஆகவே இந்த நாளிலும் கூட அவர்களையும் கர்த்தர் ரட்சித்து கொண்டு வருவார், அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.